வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாரையுமே கதிகலங்க வைக்கிற ஒரு செய்தி.
I'm Zebro Zebrowski. He's Zebro.
குறிப்பாக கல்யாணம் ஆகாத 90 கிட்ஸ் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வீடியோ பார்க்காதீங்க, உங்கள் இதயம் தாங்காது. அண்ட் ரோமன் ரெயின்ஸோட சாம்பியன்ஷிப்பை பற்றி ராண்டி ஆர்டனோட ரிட்டிங்கை அவரே வந்து ஒரு ஹிண்டிங் கொடுத்துருக்காரு. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ ரொம்பவே குஜாலாக இருக்க போது மறக்காமல் புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற சில ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சு தினமும் நீங்களும் குஜாலாய்க்கோங்க. என்னடா இது, இன்றைக்கி வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாக்கெல்லாம் பொறலுது. உங்களுக்கு ரிக் ஃப்ளேயர் தாத்தாவை பற்றி தெரியும். அவருக்கு கிட்டத்தட்ட 78 வயசு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இப்போ சமீபத்தில் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோவை போட்டிருப்பார். அவருக்கு வயசு 76ங்க, நான் 78ன்னு சொல்லிட்டேன்னா. தாத்தா இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா மாதிரி ரொம்பவே வர்மக்கலைகள்லாம் தெரிய வச்சு அந்த அளவுக்கு ஃபிட்னஸாக இருக்காராமா. சரி, இவர் எதுக்காக இப்படி ஃபிட்னஸாக இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான காரணம் அவரே சொல்லிட்டாரு. நீங்கள் நினைக்கிறது தான். எஸ், தாத்தா இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா சண்டை போட போகிறாரு அப்படின்னு யாராவது நினச்சிங்களா? எனி ஒன் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் ஷாக் ஆவீங்க. சரி, யாராவது கமெண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு பார்ப்போம். இல்லை போல இருக்குது. நான் சொல்லட்ட ஆன்சரு, தாத்தா கல்யாணம் பண்ண போகிறாரு. என்னது அது, தாத்தா கல்யாணம் பண்ண போகிறாரா? தாத்தா ஒருவேளை அவருக்கு பேரனுக்கு கல்யாணம் பண்ண போகிறாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, தாத்தா தான் கல்யாணம் பண்ண போகிறாரு. உங்களில் பல பேருக்கு தெரியும், ரிக் ஃப்ளேயரு சமீபத்தில் அவருடைய மனைவியை வந்து டிவோர்ஸ் பண்ணியிருப்பார். என்ன காரணம்னு கேட்கும்போது அவள் வந்து சரியில்லை, ஒரு செட் ஆகலை, நம்ம ரெண்டு பேருக்கும் சலிச்சிட்டா அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ தாத்தா கடைசி காலத்தில் தனி கட்டுமரமாக எப்படிங்க சாக முடியும்? தாத்தா இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு இளஞ்சொட்டா பார்த்து லவ் பண்ணி டேட் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ண போகிறாரு. அந்த பொண்ணுடைய போட்டாவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எப்படி எப்படி இருக்குது? மகாலட்சுமி மாதிரி தூக்கியிருக்காருல தாத்தா. நீங்கள்லாம் சாகலாங்க. தாத்தாவே பாருங்க எவ்வளோ சிட்டுன்னு சிலுக்குன்னு ஒரு பொண்ணை தூக்கியிருக்கான்னு. நீங்கள் கேட்குறது புரியுது. யோ, அந்த கிழட்டு முதவி இப்படி ஒரு பொண்ணு எடுத்ததுக்கு அவன் தான் சாகணும், நாங்கள் எதுக்குடா சாகணும்னு நீங்கள் கேட்குறது புரியுது. நான் இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு தெரியும், நானே சொல்லியிருக்கிறேன். பட் ஆனால் புதுசாக கேட்குறவங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்ல, சொல்லட்டா? இது தாத்தாவுடைய 7வது கல்யாணம். நாதா அது அப்படின்னு தோணுது இல்லை? எஸ், தாத்தா இதுக்கு முன்னாடி 6 கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, 6 தடவை டிவோர்ஸ் பண்ணியிருக்கிறாரு.
இதில் 8 பொண்ணுங்களை டேட் பண்ணியிருக்காரு. அதாவது 8 பொண்ணை லவ் பண்ணியிருக்கிறாரு. அதில் 6 கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம். என்னங்க world record, world record Ric Flair படைக்கிறது தான் வேர்ல்டு ரெக்கார்டு. இதெல்லாம் ஒரு பொண்ணு வந்து தட்டி கேட்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு காதில் கேட்குது. அவருடைய பொண்ணு ஷார்லட் ஃப்ளேயர், அப்பனுக்கு பொண்ணு தப்பாமல் பிறக்கணும், கரெக்டு தானே? எஸ், இந்த பொண்ணும் அப்படி தான். இவங்க இது வரைக்கும் 3 தடவை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்பர்ட் ரியோ இருக்காங்கல்ல, டேட் பண்ணாங்க, செட் ஆகலன்னு சொல்லிட்டு பிரிஞ்சுட்டாங்க. ஒருவேளை கல்யாணம் பண்ணியிருந்தால் இது 4வது ஆயிருக்கும் ஆண்ட்ராய்டே. நம்ம ஆண்ட்ராய்டே தான் அவருடைய கடைசி புருஷனாக ஒரு சில மாதங்கள் இருந்தாங்க. அந்த பதவியிலிருந்து ஷார்லட் ஃப்ளேர் அவங்களை தூக்கிட்டாங்க. இப்போ புருஷன் அப்படிங்கிற சாணத்தில் யாருமே இல்லை. ஷார்லட் ஃப்ளேர் அடுத்த கல்யாணத்துக்காக கொக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க WWEல. யார் மாட்ட போகிறா அப்படின்னு எனக்கு தெரியல. ஷார்லட் ஃப்ளேர் மாதிரியே தான் அவங்க அப்பாவும் வயசான காலத்துலேயும் இந்த வயசுலேயும் கல்யாணத்துக்கு துடிக்கிறாரு பாருங்களேன். வா வா, இது ஒரு மோட்டிவேஷனுங்க, உண்மையிலேயே மோட்டிவேஷன். கருமம் எதெல்லாம் மோட்டிவேஷன் சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் தாத்தா இந்த வயசுலேயும் சிக்குன்னு சிலுக்குன்னு அடுத்தடுத்த கல்யாணத்துக்கு பாஞ்சு பாஞ்சு துடிக்காரு பற்றியெல்லாம். இதெல்லாம் நினைக்கும் போது ஆத்திர முட்டலை, மூத்திர தான் முட்டுது. இருங்க, ஒன்றுக்கு இருந்துட்டு வரேன். அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். உங்கள் ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் அடுத்த செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸுக்குன்னு சொல்லிட்டு ட்ரைபல் சீஃப் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத WWE கொண்டு வந்தாங்க. இந்த சாம்பியன்ஷிப் எதற்காக கொண்டு வந்ததுன்னா, Roman Reigns ட்ரைபிள் சீஃபாக மாறினார்ல செகண்ட் டைமாக, ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃபாக, அப்போ இவருக்கு கொண்டு வந்த சாம்பியன்ஷிப் தான். அந்த ஊலாஃபாலா மலைக்கு பதிலாக இந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. ஆனால் வேண்டாம் அப்படின்னு WWE முடிவு பண்ணிவிட்டு இதை only for the mercantile sale, அதாவது மெர்கண்டல் சேலுக்கு மட்டுமே இந்த ட்ரைபிள் சாம்பியன்ஷிப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஒரு குறுகிய சாம்பியன்ஷிப் தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 500 550 தான் இந்த சாம்பியன்ஷிப்பை லான்ச் பண்ணாங்க. ஆனால் இந்த சாம்பியன்ஷிப் சரியான சேல். ஆக்சுவலி இது பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லெதர் மெட்டீரியலில் சாம்பியன்ஷிப்போட quality and ending finishing, starting ஃபினிஷர்லாம் ஒரு மாதிரி லெதர் கோட்டில் ரெட் கலரில் அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சாம்பியன்ஷிப் லான்ச் ஆன 1 ஹவர்லேயே எல்லாமே ப்ரீ புக்கிங் ஆகி சேலிங் ஆகிட்டான். அதாவது ரிசர்வேஷன் சொல்லுவோம்ல, ஆர்டர் பண்ணுவாங்கல்ல, அப்படி ரிசர்வேஷன் பண்ணி எல்லாமே சேல் ஆயிடுச்சு. டிகேவே குரூப்ஸை பற்றி நமக்கு தெரியும், பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணுவானுங்க. இந்த சாம்பியன்ஷிப்பை மீண்டும் லான்ச் பண்ண போகிறாங்களாம். இந்த தடவை 1 lakh, அதாவது 1 லட்சம் சாம்பியன்ஷிப்பை லான்ச் பண்ண போகிறாங்களாம். அதுக்கு தான் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க போல இருக்குது. ஏன்னா இந்த சாம்பியன்ஷிப்பான மவுஸ் பிடிச்சிருக்குது, இந்த சாம்பியன்ஷிப்பை பல ஃபேன்ஸ் வந்து லைக் பண்ணுறாங்க. ஸோ 1 lakh சாம்பியன்ஷிப்பை லான்ச் பண்ண போகிறாங்க. கூடிய சீக்கிரம் WWEல இருக்கிற எல்லாருமே, அதாவது ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த சாம்பியன்ஷிப் ஒன்று தான் எபிசோடுக்கு வருவாங்க போல இருக்குது. சரி, விலைவாசி என்ன நீ சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஜஸ்ட்டு 1,20,000 தான் இதுக்கு முன்னாடி விற்றுருக்கானுங்க. இப்போ எத்தனை லட்சத்துக்கு விற்க போகிறானுங்கன்னு தெரில. அதாவது நம்ம 6 மாதம் 7 மாதத்துக்கு சம்பாதிக்க வேண்டிய பணத்தை இவர் இந்த ஒத்த சாம்பியன்ஷிப்புக்காக நம்ம கொடுக்கணும். சரி, அமெரிக்காக்காரனும் கொடுப்பானுங்க, அவனுக்கு தான் காய்ச்சல் அள்ளி வச்சுருக்கானுங்களே.
அடுத்த செய்தி ஜான் சீனாவை பற்றி தான். எஸ், ஃபைனல் ராவுடைய எண்டிங்க்கு நம்ம வந்துட்டோம். இப்போ ஜான் சீனாவுடைய கடைசி ஆப்போனண்ட் யாராக இருப்பா ரால? அது ஒரு கேள்விக்குறி தானே. இப்போ ஒரு மேபி இந்த வீடியோ பார்த்தவங்களில் சில பேர் வந்து Raw முடிஞ்சதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் ஜான்சனுடைய கடைசி ஆப்போனண்ட். கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ராண்டி ஆர்டன் ஒரு ஹிண்டிங் பண்ணியிருக்காரு. ஜான்சனாக்கும் ராண்டி ஆர்டனுக்கும் 2025 பேக்லாஷில் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். உங்களில் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கு முன்னாடி ஒரு ரால ராண்டி ஆர்டன் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டியிருப்பார், அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பை. அதாவது ஜான்சனா வந்து இதை சாம்பியன் ஹியர்னு சொல்லும்போது பின்னாடி இருந்து வந்த ராண்டி ஆர்டன் ஜான்சனை அட்டாக் பண்ணிவிட்டு அந்த சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டியிருப்பார். அது ஒரு பெரிய மூமெண்ட்டாக இருந்தது. அதை போட்டு ரீசைக்கிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது மேபி ஜான்சனாவை மீண்டும் சேலஞ்ச் பண்ணதுக்கு ராண்டி ஆர்டன் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் கைஸ், WWE வந்து 2025 ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜான்சனா கூட மோதுற ரெஸ்லர்ஸ் ஒரு தடவை தான் மோத முடியும், ரெண்டாவது தடவை மோத முடியாது அப்படின்னு. அப்படி லாஜிக்கலி பார்த்தா கோடி ரோட்ஸ் வந்து 2 தடவை மோடியிருக்காரு, ஆர்ட்ரூத்து 2 தடவை மோடியிருக்காரு. இதில் கோடி ரோட்ஸுக்கு லாஜிக் இருக்குது, ஏன்னா அவர் கிங்காக மாறிட்டார், அவர் நினச்ச ஆப்போனண்ட் கூட மோதலாம். மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோதினவங்க மோத மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது ராண்டி ஆர்டன் மோதுறதுக்கு வாய்ப்பு 50% இருக்கவும் செய்யுது, இல்லாமையும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. போகிற போக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்லதோ ரெஸ்லிங் செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் மச்சான்.